ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 3.12, சரிங்களா? கொஷின் பாருங்கள். X square plus two into k plus two x plus nine k equal zero எனும் சமன்பாட்டின் மூலங்கள் சமம் எனில் கேயின் மதிப்பு காண்க. அதாவது இப்போ கொடுத்துருக்க சமன்பாடு கொடுத்துட்டாங்க. சமன்பாடை வச்சு நமக்கு கேனுடைய மதிப்பு கேட்டிருக்காங்க, சரிங்களா? இதுக்கு ஃபார்முலா இருக்குது. Formula del equal b square minus four ac apply பண்ணி கண்டுபிடிக்க போகிறோம். வாங்க பாருங்கள், கொடுத்துருந்த சமன்பாடு எடுத்து எழுதியாச்சு. இப்போ ஃபார்முலா அப்ளை பண்ணிக்க போகிறோம். Del equal b square minus four ac, சரிங்களா, ஈக்குவல் ஜீரோ. இதுதான் ஃபார்முலா. இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் நம்ம ஏபிசினோட வேல்யூ எடுத்து எழுதிக்கலாம். ஏவோட வேல்யூ பாருங்க ஒன்று, எக்ஸ்க்கு மட்டும் எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்கிறது அர்த்தம். பினோட வேல்யூ இந்த எக்ஸுக்கு முன்னாடி இருக்கிற டேர்ம் ஃபுல்லாக பி தான். அப்போது two into k plus two, இது பினோட வேல்யூ. அடுத்து சி பார்த்தீங்கன்னா நைன் கே, ஓகேங்களா? எடுத்து எழுதியாச்சு. இந்த வேல்யூவேஷனை இதில் அப்ளை பண்ண போகிறோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், பின்ற தேவையில்ல two k, sorry, two into k plus two whole square minus four into ஏனோட value ஒன்று, சினோட வேல்யூ நைன் கே ஈக்குவல் ஜீரோ, சரிங்களா? அப்போது இந்த ஸ்கொயரை வந்து தனித்தனியாக கொடுத்து எழுதிக்கலாம். கொடுக்கும்போது ரெண்டு square into k plus two whole square அப்படின்னு வரும். மைனஸ் நாலு இன்ட்டு ஒன்று நாலு, நாலு இன்ட்டு ஒன்பது 36, 36 கே ஈக்குவல் ஜீரோ. இப்போ நான் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. இப்போ பார்த்தீங்கன்னா a plus b whole square ஃபார்மேட்டில் இருக்குங்களா? அப்போது ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர்னால் a square plus b square plus two ab. இந்த ஃபார்முலேஷனில் மாற்றி எழுத போகிறோங்க. இப்போ எழுதும் போது k square plus two square plus two into k into two, ஓகேங்களா? இப்போ எடுத்து பிரித்து எழுதியாச்சு. மைனஸ் 36 கே அப்படி எடுத்து எழுதிக்கலாம், ஈக்குவல் ஜீரோ, சரிங்களா? இப்போ ஃபோர் இன்ட்டு கே ஸ்கொயர் அப்படியே வரும், ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் பண்ணும்போது நாலு, ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, இப்போ நாலு k minus 36 k equal zero அப்படின்னு வரும், ஓகேங்களா? அப்போ இந்த நாலு எடுத்து இந்த மூணு டேர்ம் கூடி பிரிக்கலாம். ஏன்னா பெருக்கல் தான் இருக்குது. மூணு கூடி பெருக்கும் போது நாலு இன்ட்டு கே ஸ்கொயர் நாலு கே ஸ்கொயர் வரும். நாலு இன்ட்டு நாலு 14, 16. திரும்ப பாருங்க, நாலு இன்ட்டு நாலு 16 கே, ஓகேங்களா? இப்போ எடுத்து எழுதிக்கலாம். பாருங்கள், எடுத்து எழுதியாச்சு. இப்போது இந்த 16 கே இருக்குது, இங்கே மைனஸ் 36 கே, ஓகேங்களா? அப்போது இதை லெஸ் பண்ண முடியும். லெஸ் பண்ணால் இங்கே ஃபோர் கே ஸ்கொயர் ப்ளஸ் 16 லெஸ் பண்ணும்போது நமக்கு 20 கிடைக்கும். 20 கே ப்ளஸ் மைனஸ், அப்போ மைனஸ் தான் வரும் பெருக்கான சிம்பிள், ஈக்குவல் ஜீரோ, சரிங்களா? இப்போ இது பார்த்தீங்கன்னா காரணிப்படுத்துக்கு மொத்தம் இருக்குது. அதாவது four k square minus 20 k plus 16 equal zero.
ஓகேங்களா? ஆனால் இதுக்கு முன்னாடி பாருங்கள், இது நாலு, இது மூணுமே நாலால் வகுப்படும். முதல்ல நாலால் வகுத்துட்டு அப்புறம் காரணிப்படுத்திக்கலாம், ஈஸியாக இருக்கும். அப்போது நாலால் வகுக்கும் போது 4k square divide by 4 minus 20k divide by 4 plus 16 divide by 4 equal 0 divide by 4. ஓகேங்களா? இப்போ நாலா கேன்சல் ஆகிடும். ஒன்றா நாங்கள் ஐநாங்க 20, ஒன்றா நாங்கள் நாங்கள் 16. அப்போ இங்கே என்ன வரும்? K square minus 5k plus 4 equal 0. அது பெருக்குனாலும் வகுத்தாலும் 0 தான். இப்போ ஈக்குவல் 0. இப்போ காரணிப்படுத்திக்கலாம். இங்கே 1 இருக்குது, இங்கே 4 இருக்குது. அப்போது பெருக்குனா 4, சாரி 1 இன்ட்டு 4 4, இங்கே மைனஸ் 5 இருக்குது. அப்போது பெருக்கும் போது 4 கிடைக்கணும், கூட்டினாவோ கழிச்சோட மைனஸ் 5 கிடைக்கணும். அப்போது 1 இன்ட்டு 4, 1 இன்ட்டு 4 4. சரிங்களா? அப்போ மைனஸ் 5 வரணும். அப்போது ரெண்டுத்துக்கு மைனஸ் போட்டால் மைனஸ் 1 இன்ட்டு மைனஸ் 4 பெருக்கும் போது ப்ளஸ் 4 ஆகிடும். மைனஸ் 1 இன்ட்டு மைனஸ் 4 மைனஸ் 5. ஓகேங்களா? அப்போது k minus 1 k minus 4 equal 0. K minus 1 equal 0, k equal 1. அடுத்து k minus 4 equal 0, k equal 4. சரிங்களா? அப்போது கேவோட மதிப்பு பார்த்திங்கன்னா 1 மற்றும் 4. ஓகேங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.